அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா உலகத்துல இருபது ட்ரில்லியன் அமெரிக்க டாலரோட உலகத்தோடைய ரெண்டாவது மிகப்பெரிய பொருளாதார நாடா இருக்காங்க சைனா. அடுத்தபடியா ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கான்னு மூணு கண்டத்தை இணைச்சு மிகப்பெரிய பொருளாதார வழித்தடத்தை உருவாக்குற நோக்கத்தோட சைனா நூறு லட்சம் கோடி பட்ஜெட்ல பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் திட்டத்தை பண்ண முயற்சி பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி தனக்கு அடுத்தபடியா ஆசியாவுல மிகப்பெரிய பொருளாதாரத்தை வச்சிருக்கக்கூடிய நாடாவும், இது மட்டும் இல்லாம தன்னோட பார்டர்ஸை பகிர்ந்துக்கக்கூடிய நாடுகள்லே மிகப்பெரிய ராணுவ சக்தியா இருக்கக்கூடிய நாடுனா அது இந்தியா தான். ஆசிய கண்டத்துல இருக்கக்கூடிய நாடுகள்லே தனி பெரும் ஒரு வல்லரசா இருக்கணும்னு நினைக்கிற சைனா அதுக்காக இந்தியாவுக்கு எதிராக அச்சுறுத்தல் தரக்கூடிய பல விஷயங்களை சைனா எப்பவும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழுல இந்தியாவோட நேரடியாக ஏற்பட்ட போற போல மறுபடியும் இந்தியாவோட நேரடியான எதனா ஒரு போர் ஏற்பட்டா இந்தியாவை எல்லா பக்கமும் சுத்தி வளைச்சு தாக்கணும்ன்ற எண்ணத்தோட இருக்கக்கூடிய சீனா அதுக்காகவே ஸ்டிங் ஆஃப் பேர்ல்ஸ்ன்ற ஒரு மெத்தடை சீனா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிட்டு வராங்க. அதாவது ஸ்டிங் ஆஃப் பேர்ல்ஸ் திட்டத்து மூலமா இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்து அந்த நாட்டுல தன்னுடைய போர்ட்டையும் ராணுவ தளத்தையும் அமைக்கணும்னு சைனா நினைக்கிறாங்க. அந்த வகையில சைனாவை கவுண்டர் பண்ற விதமா ஈரானுடைய முக்கியமான துறைமுகமான சபகார் துறைமுகத்தை இந்தியா அடுத்த பத்து வருஷத்துக்கு தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்திருக்காங்க. சபகார் துறைமுகம் இந்தியாவுடைய வர்த்தகத்துக்கு எந்த அளவு முக்கியமான இடமா இருக்குது, மேலும் அமெரிக்காவுடைய எச்சரிக்கையை மீறி இந்தியா ஏன் சபகார் துறைமுகத்தை தான் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர நினைக்கிறாங்கன்றத பத்தி முழுசா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உலகத்துல நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளோட ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தை பண்ணிட்டு வர இந்தியா இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகத்துல அஞ்சாவது மிகப்பெரிய பொருளாதார சக்தியாகவும் இந்தியா உருவெடுத்திருக்காங்க. தென் சீன கடல் வழியா சைனா எப்படி மிகப்பெரிய அளவுல தன்னுடைய வர்த்தகத்தை பண்ணிட்டு வராங்களோ அதே மாதிரி இந்தியாவும் தன்னுடைய கடல் போக்குவரத்துக்காக இந்தியன் ஓஷன், அரேபியன் சீ உட்பட உலகத்துல பல கடல் வழித்தடங்களை பயன்படுத்திட்டு வராங்க. இந்தியாவுடைய வர்த்தகத்துல சென்ட்ரல் ஏசியன் கண்ட்ரிஸும் முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. சென்ட்ரல் ஏசியன் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான், கிர்கிஸ்தான், தஜகிஸ்தான் இந்த மாதிரி சென்ட்ரல் ஏசியன் கண்ட்ரிஸை பயன்படுத்தி இந்தியா யூரோப் கண்ட்ரிஸுக்கும் வர்த்தகம் பண்ணிட்டு வராங்க. இந்தியா சென்ட்ரல் ஏசியா நாடுகளோடையும் ஆப்கானிஸ்தானோடையும் வர்த்தகம் பண்றதுக்கு தரை வழியாவே இந்தியாவுக்கான பாதியா பாகிஸ்தான் இருக்குது. ஆனா பாகிஸ்தானோட இந்தியாவுக்கு பலவிதமான பிரச்சனைங்க இருக்கிறதுனால இந்தியாவால வர்த்தகத்துக்காக பாகிஸ்தான் ரூட்டை பயன்படுத்த முடியல. இந்த சிக்கலான பிரச்சனையை சரி பண்ற விதமா இந்தியாவுக்கு ஒரு சி ரூட் கையில கிடைச்சது. அதுதான் India Iran sea economic route. இந்தியாவுடைய குஜராத் துறைமுகத்தில இருந்து மும்பை துறைமுகத்தில இருந்தும் சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் ஈரானோடைய சபகார் போர்ட் இருக்குது. இதனால சென்ட்ரல் ஏசியா கண்ட்ரிஸோட வர்த்தகம் பண்றதுக்கு ஏதுவா இந்தியா ஈரானோடைய சபகார் போர்ட்டை பயன்படுத்த முடிவு பண்ணி அதுக்கான வேலைகளில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. இது சம்பந்தமா ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ஈரான் அரசாங்கத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்த இந்தியா சபகார் போர்ட்ல இருக்கக்கூடிய டெர்மினல்ஸ் இந்தியா பயன்படுத்துறதுக்கு ஏதுவா இதுக்காக ஈரான் அரசாங்கத்தோட கடல்சார் பொருளாதார ஒப்பந்தங்களையும் போட ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்தே சபகார் போர்ட்டை பல வகையில டெவலப் பண்ண ஆரம்பிச்ச இந்தியா அங்க பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள வர்த்தகத்தையும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்தியாவுடைய குஜராத், மும்பையில இருந்து கடல் வழியா இந்தியா ஏற்றுமதி செய்யற பொருளுங்கள்லாம் ஈரானுடைய சபகார் போர்ட் மூலமா சென்ட்ரல் ஏசியா கண்ட்ரிஸுக்கும் அதே மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரிஸுக்கும் போய் சேர்ந்துகிட்டு இருந்தது. சபகார் போர்ட் மூலமா இந்தியாவுடைய கடல் வர்த்தகம் நல்லபடியா போயிட்டு இருந்ததுனால போர்ட்டை யூஸ் பண்றதுக்கான லீஸை அடுத்தடுத்த வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்தியா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில அமெரிக்காவுடைய அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் ட்ரம்ப் ஈரானோடையும் வடகொரியாவோடையும் தொடர்ந்து மோதல் போக்க கடைபிடிக்க ஆரம்பிச்சாரு. ஈரான் தன்னுடைய அணு உலைங்களை பயன்படுத்தி இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிராக அணு ஆயுதங்களை உருவாக்குறதா சொன்ன அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பல காரணங்களை சொல்லி அமெரிக்க அரசாங்கம் ஈரான் மேல பல கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்க ஆரம்பிச்சாங்க. இது மட்டும் இல்லாம ஈரானோட பிசினஸ் கான்டாக்ட்ல ஈடுபடக்கூடிய நாடுகளுக்கும் இந்த பொருளாதார தடை பொருந்தும் அமெரிக்க அரசாங்கம் சொன்னாங்க. இதனால இந்திய அரசாங்கம் சபகார் போர்ட்ல அடுத்தடுத்த வருஷம் லீஸை கண்டினியூ பண்ணிட்டு வந்தாலும் அந்த போர்ட் மூலமா மிகப்பெரிய அளவுல பொருளாதார ஏற்றுமதி இறக்குமதிகளை பண்ணாம இருந்த இந்தியா இதே மாசம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஈரான் அரசாங்கத்தோட சபகார் போர்ட் சம்பந்தமா இந்தியா அதிகாரப்பூர்வமா முக்கியமான ஒரு ஒப்பந்தத்தை போட்டாங்க. இந்த ஒப்பந்தப்படி அடுத்த பத்து வருஷம் சபகார் போர்ட்டை லீஸுக்கு எடுக்கிற இந்தியா அந்த போர்ட் மூலமா சென்ட்ரல் ஏசியா கண்ட்ரீஸுக்கு இந்தியா மிகப்பெரிய அளவுல ஏற்றுமதி இறக்குமதிகளை பண்ணலான்னு இருக்காங்க. இது சம்பந்தமா இந்தியாவுக்கு எச்சரிக்கை கொடுக்கிற தோணியில அமெரிக்க அரசாங்கம் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னா, ஈரான் அரசாங்கத்தோட நேரடியான பிசினஸ் கான்டாக்ட்ல ஈடுபடக்கூடிய நாடுங்களுக்கு நாங்க நேரடியான பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டியிருக்கும்னு குறிப்பிட்டிருக்காங்க. அமெரிக்கா இந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்தாலும் அமெரிக்க அரசாங்கம் இந்தியாவுக்கு எதிராக எந்த பொருளாதார தடைகளையும் விதிக்க மாட்டாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா போர்ல ரஷ்யா மேல நிறைய எக்கனாமிக் சாங்ஷன்ஸை போட்டு வச்சிருக்க அமெரிக்கா ரஷ்யாவோட உலகத்துல எந்த நாடும் எக்கனாமிக் கான்டாக்ட்ஸ்ல ஈடுபடக்கூடாது, அதே மாதிரி ராணுவ தளவாடங்களை ஏற்றுமதியும் இறக்குமதியும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. மீறக்கூடிய நாடுங்க மேல அமெரிக்கா கடுமையான பொருளாதார தடைகளை விதிப்போம்னு சொன்னாங்க. அமெரிக்காவோட எச்சரிக்கையை மீறி இந்தியா ரஷ்யாவோட வர்த்தகம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மேலும் ரஷ்யாவுல இருந்து மிகப்பெரிய அளவுல ராணுவ தளவாடங்களை இறக்குமதியும் பண்ணிட்டு வராங்க. ஆனா அமெரிக்கா மத்த நாடுகளை போல இந்தியா மேல கோவப்படாம இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே இன்னைக்கு இந்தியா உலகத்துல ஒரு தவிர்க்க முடியாத பொருளாதார சக்தியா வளர்ந்து நிக்கிறாங்க. மேலும் ஆசிய கண்டத்துல சீனாவோடைய அச்சுறுத்தலையும் சமாளிச்சுட்டு வராங்க. ஈரானோடைய சபகார் போர்ட் எக்கனாமிக்கலா மட்டும் இல்ல, இந்தியாவுக்கு பாதுகாப்பு ரீதியாகவும் ரொம்ப முக்கியமான தேவையான இடமா இருக்குது. ஸ்டிங் ஆஃப் பேர்ல்ஸ்ன்ற பேர்ல இந்தியாவை சுத்தி வளைச்சு தொல்லை கொடுக்க நினைக்கிற சீனா பாகிஸ்தானோட எக்கனாமிக் காரிடார்ன்ற பேர்ல ஒப்பந்தம் போட்டு பாகிஸ்தான் நாட்டோடைய முக்கியமான துறைமுகமான குவாடர் துறைமுகத்தை சீன அரசாங்கம் முழுசா தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் திட்டத்துல பாகிஸ்தான் உட்பட பல ஆசிய நாடுகளை இணைச்சு இந்தியா உட்பட தன்னோட பார்டர் பிரச்சனை உள்ள நாடுங்களுக்கு எதிர்காலத்துல ராணுவ ரீதியா சுத்தி வளைச்சு தொல்லை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி சீனாவுடைய ஹம்மந்தோட்டா துறைமுகத்தை லீஸுக்கு எடுத்து வச்சிருக்க சைனா அடுத்த கட்டமா மாலத்தீவு நாட்டை தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வர நினைக்கிறாங்க. சீனாவுடைய பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்துக்கு எதிராக இந்தியாவோட கைகோத்து செயல்பட நினைக்கிற அமெரிக்க அரசாங்கம் ஆசிய, ஐரோப்பா, ஆப்பிரிக்க கண்டத்தை இணைக்கக்கூடிய புதிய ஒரு எக்கனாமிக் வழித்தடத்தை உருவாக்கவும் முடிவு பண்ணிருக்காங்க. இந்தியாவும் நெக்லஸ் ஆஃப் டைமண்ட் ஸ்ட்ராட்டஜின்ற பேர்ல சீனாவை சுத்தி வளைச்சு தன்னுடைய நட்பு நாடுகள்ல எக்கனாமிக் வழித்தடமா போர்ட்டுங்களையும் பாதுகாப்பு தேவைக்காக வெளிநாட்டு ராணுவ தளங்களையும் உருவாக்கி வச்சிருக்காங்க. இதோட ஒரு பகுதியை இந்தோனேஷியா நாட்டுல இருக்கக்கூடிய சபாங் போர்ட்டையும் இந்திய அரசாங்கம் இந்தோனேஷியா அரசாங்கத்தோட சேர்ந்து பொருளாதார ஏற்றுமதி இறக்குமதிக்கு ஏதுவா டெவலப் பண்ணிட்டு வராங்க. வீடியோ பாக்குற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வீடியோ முழுசா பாருங்க. எங்களுடைய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.
அதே மாதிரி வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment ல பதிவிடுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா நம்ம சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.